ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் புல்லு மாதிரி எல்லா இடத்துலையும் வளர்கிற, ஆனால் அதோட மருத்துவ குணங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு அற்புதமான செடியை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க கீழாநெல்லி. சிறிய பச்சை பச்சை கீரை மாதிரி இருக்கிற இந்த மூலிகை நம்ம உடலுக்கு மருந்து மாதிரி வேலை செய்யுது. எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் வீட்லேயே சரி செஞ்சு கொள்கிற திறமை படைச்சவங்க தான் நம்ம முன்னோர்கள். அப்படி அவங்க பயன்படுத்தின மூலிகை தாவரத்தில் ஒன்று தான் இந்த கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி ஒன்றும் கிடைக்க பெறாத மூலிகை இல்லைங்க. இது சாதாரணமாக வயல் வரப்பில் ஈரமான நிலப்பரப்புகளில் காணப்படுற ஒரு சிறு தாவரம்னு சொல்லப்படுது. இது பார்க்குறதுக்கு புளிய மர இலை மாதிரி இருக்குங்க. இந்த கீழாநெல்லி இலைகளில் இருக்கும் பில்லாந்தின் அப்படிங்கிற மூலப்பொருள் இந்த இலைகளுக்கு கசப்பு சுவையை தருது. இலைகளுக்கு கீழே நெல்லி போன்ற காய் சிறியதாக இருக்கிறதால இந்த தாவரத்துக்கு கீழாநெல்லி அப்படின்னு பெயர் வந்தது. இந்த தாவரத்தை அப்பப்போ உணவில் சாராக்கி குடிச்சு வர்றதால நம்மளோட முன்னோர்கள் அவங்களோட ஆரோக்கியத்தை காத்திருக்காங்க. இவ்வளோ பில்டப் கொடுக்குற அளவுக்கு இந்த கீழாநெல்லியில் என்ன இருக்குன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீழாநெல்லி ஸ்டோன் பிரேக்கர் அப்படின்னு அழைக்கப்படுது. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மூலிகையாக இருந்திருக்கு. இதை கருப்பை பாதுகாப்பு மூலிகைன்னு கூட சொல்வாங்க. இந்த கீழாநெல்லியில் பொட்டாசியம், வைட்டமின் சி, இரும்புச்சத்து, மினரல்ஸ், கார்போஹைட்ரேட் நிறைஞ்சிருக்குங்க. கீழாநெல்லியை அரைச்சி அப்படியே சாராக்கி குடிக்கலாம். இதை முடக்கத்தான் போன்று தோசை மாவில் கலந்து தோசையாகவும் ஊற்றலாம். இந்த கீழாநெல்லியை உலர்த்தி பொடி செஞ்சு மோரில் கலந்து குடிக்கலாம். வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். கீழாநெல்லி வேற மண் போக சுத்தம் செஞ்சு பசும்பாலோட சேர்த்து அரைச்சி குடிக்கலாம். இந்த கீழாநெல்லி இலையை போன்று அதன் காய்களையும் வேரையும் கூட பொடி வச்சு மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்தி வரலாம். உடல் உறுப்புகளை மட்டும் இல்லாமல் வெளிப்புற அழகையும் பாதுகாக்க இதை பயன்படுத்துறது உண்டு. கூந்தல் வளர்ச்சியில் முன்னோர்கள் கீழாநெல்லியை பயன்படுத்தியிருக்காங்க. எந்த உறுப்புகளை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறதுன்றதை பற்றி இப்போ முழுசாக தெரிஞ்சுக்கலாம். கிராமங்களில் இப்போவும் மஞ்சள் காமாலைக்கு நாட்டு மருத்துவ வைத்தியத்தை தான் பின்பற்றுறாங்க. அலோபதி மருத்துவ சிகிச்சை இருக்கிறவங்களும் மஞ்சள் காமாலைக்கு நாட்டு வைத்தியத்தை தான் எடுத்துக்கொள்வாங்க. கீழாநெல்லி இலையை சுத்தம் செஞ்சு அம்மியில் அரைச்சி சிறு உருண்டையாக்கி தினமும் ஒரு உருண்டை சாப்பிட்டு வந்தால், தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னா மஞ்சள் காமாலை கட்டுப்படும். அதிக கசப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க கீழாநெல்லி பொடியை நீரில் கொதிக்க வச்சு ஒரு சிட்டிகை சீரகத்தூள், இனிப்புக்கு கொஞ்சமாக பனங்கற்கண்டு அல்லது தேன் சேர்த்து குடித்தாங்கன்னா காமாலை குணமாகும். மோரை நீர்மோராக பெருக்கி அதில் விழுத கலந்து குடித்தாலும் இந்த காமாலை குணமாகும். உடல் உள்ளுறுப்புகளை அவ்வப்போது சுத்தம் செய்ய வேண்டுங்க. கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை அவ்வப்போது வெளியேற்றவும் கல்லீரல் கோளாறுகள் உண்டாகாமல் இருக்கவும் இந்த கீழாநெல்லி சாறு குடிக்கலாம்.
மாதம் ஒரு முறை வெறும் வயிற்றுல கீழாநெல்லி இலையை அரைச்சி சாறாக்கி பெரியவங்க முப்பது மில்லி அளவும் சிறியவங்க பதினஞ்சு மில்லி அளவும் குடிச்சு வந்தாங்கன்னா கல்லீரல் சுத்தமாகும். கல்லீரலில் சேர்ந்துள்ள நச்சுக்கள் வெளியேறும். கல்லீரல் பாதிப்புலேருந்து எப்போவுமே நம்ம பாதுகாக்க இந்த கீழாநெல்லி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிறுநீரக கற்கள் பிரச்சனை பெரும்பாலானவர்களுக்கு எதிர்கொண்டு வராங்க. இந்த கற்கள் சிறியதாக இருக்கும்போதே அதை கரைச்சி உடைச்சி வெளியேற்றிவிட்டால் அது வளர்ந்து ஆபத்தை உண்டாக்காது. சிறுநீரகத்தில் தங்கிவிடுற நச்சுக்களை அவ்வப்போது வெளியேற்றினாலே சிறுநீரகத்தின் செயல்பாட்டில் கோளாறுகள் நேராது. இதை செய்யறதுக்கு இந்த கீழாநெல்லி துணை புரியுது. கீழாநெல்லியை சுத்தம் செஞ்சு அதில் மூன்று மடங்கு அளவு நீர் சேர்த்து கொதிக்க வச்சு நீர் ஒரு பங்காக சுண்ணதுக்கு அப்புறம் தினமும் ஒரு டம்ளர் அளவு இதை குடிச்சு வந்தோன்னா சிறுநீரக கற்கள் உடைஞ்சு சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறுங்க. நச்சுக்களை நீக்கி சிறுநீரகம் சிறப்பாக இயங்கும். எல்லாருமே குடிக்கலாம். மாதம் ஒரு முறை இப்படி பண்ணுறது ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட நாட்டில் நாமும் இருக்கோங்க. பாரம்பரியமிக்க இந்த உணவுகளை தவிர்க்காமல் இருந்திருந்தோம்னா இன்னைக்கு இந்த நோயின் தாக்கம் குறைஞ்சிருக்கும். இன்னைக்கு தீரா நோயான சர்க்கரை நோயால் பலரும் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. தினமும் மூணு வேளை உணவுக்கு முன்னாடி கீழாநெல்லி பொடியை அரை டீஸ்பூன் அளவு எடுத்து வந்தோம்னா சர்க்கரை கட்டுக்குள் வரும். சர்க்கரை நோயாளிகள் இதை தவிர்க்காம எடுத்து வந்தால் டயாலிசிஸ் செய்யறதுலேருந்து தப்பிக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கிறவங்க மருத்துவர் ஆலோசனையோட இதை எடுத்துக்கலாம். வெள்ளைப்படுதல் நோய்க்கு இந்த கை வைத்தியத்தில் கீழாநெல்லி நிச்சயமாக இருக்குங்க. கீழாநெல்லி இழை சாறு பிழிஞ்சு சம அளவு நீர் சேர்த்து குடிச்சு வரலாம். அல்லது கீழாநெல்லி இழையை சாறு பிழிஞ்சு அஞ்சு மடங்கு நீர் விட்டு ஒரு பங்காக சுண்ட வர பிறகு அதை குடிச்சு வரலாம். காலை மாலை ரெண்டு வேளையும் இதை குடிக்க வேண்டுங்க. இந்த நீரை குடிக்கிறதால இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. தொடர்ந்து குடிச்சு வந்தோம்னா வெள்ளைப்படுதல் அப்படின்ற பெரும்பாடு குறைவதை நம்மளால உணர முடியும். உடல்ல உள்ள உடல் உறுப்புகளை உஷ்ணம் தாக்கினா பாதிப்பு உண்டாகுங்க. வயிற்றுப்புண், வயிற்று கோளாறுகள் கூட அதனால தான் உண்டாகுது. உடல் உஷ்ணம், வயிற்றுப்புண், வாயில புண் போன்றவற்றை உணர்ந்தா கீழாநெல்லி இலையை அரைச்சி விழுதாக்கி ஒரு டம்ளர் மோரில் அரை டீஸ்பூன் அளவு கலந்து லேசாக உப்பு சேர்த்து குடிச்சு வந்தோம்னா வயிற்றுப்புண் குணமாகும். வயிற்று கோளாறுகளும் நீங்கும். கூந்தல் பராமரிப்பிலும் கீழாநெல்லிக்கு தனி இடம் இருக்குங்க. தலை உஷ்ணத்தால் முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க கீழாநெல்லி இலையை அரைச்சி முடியில தடவி முப்பது நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சா முடி உதிர்வு சட்டுன்னு நிற்கும். உடல்ல சரும வியாதிகள் இருக்கிறவங்க கீழாநெல்லி இலையோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி சருமத்தில் தடவி ஊற வச்சு குளிச்சாங்கன்னா சரும பிரச்சனை ஓடிவிடும். இந்த கீழாநெல்லியில் ஹெப்படைட்டிஸ் பி, கொழுப்பு கல்லீரல், கல்லீரல் அழற்சி ஆகியவற்றுக்கு சிறந்த மருந்துன்னு சொல்லப்படுது. கல்லீரலை சுத்தப்படுத்தி நச்சுக்களை வெளியேற்றுது. குடிக்கிறவங்களுக்கும் கல்லீரல் பாதிப்பு உள்ளவங்களுக்கும் இது பரிந்துரைக்கப்படுது. கீழாநெல்லி ஸ்டோன் பிரேக்கர் அப்படின்னு உலகம் முழுக்க அழைக்கப்படுது. சிறுநீரக கற்களை கரைக்க இது உதவியாக இருக்குது. சிறுநீரை சுத்தமாக்கி தொற்று, எரிச்சல் போன்றவையை குறைக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இன்சுலின் சுரப்பை மேம்படுத்துது. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சளி, காய்ச்சல், ஜலதோஷம் விரைவில் சரியாகும்.
புண்கள், சிரங்கு, சொறி, எக்ஸிமா வெடிப்பு ஆகியவற்றுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கீழாநெல்லி கஷாயம் பேஸ்ட் போட்டால் தோல் பிரச்சனைகள் குறையும். பித்தம், அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு ஆகியவற்றை சரி செய்யும். குடல் புழுக்களை நீக்குது. இந்த கீழாநெல்லியை நம்ம எப்படி சாப்பிடலாம்? கஷாயம் தண்ணீரில் வேக வச்சு குடிக்கலாம். ஜூஸ் பசுமையாக அரைச்சி குடிக்கலாம். பொடியாக உலர்த்தி பொடி செஞ்சு சாப்பிடலாம். சித்த மருத்துவத்தில் சூரணம், கஷாயம் மாதிரி தயாரிப்புகள் கிடைக்கும். காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டும். பால் கொடுக்கும் பெண்கள் மருத்துவர் ஆலோசனையோட மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. அதிக உணவில் எடுத்தால் வயிற்றுப்போக்கு, உடல் பலவீனம் வரக்கூடும். நீண்ட காலம் தொடர்ந்து அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. அப்படின்னா இந்த கீழாநெல்லி யாருக்கு நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும்? கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க, சிறுநீரக கற்கள் பாதிப்பு உள்ளவங்க, சர்க்கரை நோயாளிகள், தோல் பிரச்சனை உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் பெண்கள், குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க, குழந்தைகளுக்கு மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டிலேயே வளர்ற இந்த கீழாநெல்லி புல்லு மாதிரி தோணலாங்க. ஆனால் அது உலகத்துக்கு விலை மதிப்பில்லாத மருந்துன்னு சொல்லலாம். சரியான அளவிலும் சரியான முறையிலும் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஆனால் அதிகமாக எடுத்தால் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் எப்போவுமே மருத்துவர் ஆலோசனை எடுத்துக்கிட்டு தான் பயன்படுத்தணும். யாரெல்லாம் இந்த கீழாநெல்லியை ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.